தமிழர்கள் ஒன்றும் உலகத்துல முதல் முறையாக இரும்பு நாகரிகத்துல அடியெடுத்து வைக்கலன்னு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட ஆய்வறிக்கையை அடிப்படையா வச்சே சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
கொஞ்சம் நாங்கள் அசந்தோம்னா திருப்பி இரும்பு நாகரிகம் இல்லை, ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் வந்துகிட்டு இருந்தப்போ வண்டியில ரெண்டு இரும்பு விழுந்துச்சுன்னு எழுதிடுவாங்க.
ம்.
தமிழ்நாடு அரசாங்கம் பாடநூல்ல யார் யாரெல்லாம் படிச்சாங்களோ அவங்க யாருக்கும் இரும்பின் தொன்மையை பத்தியோ கார்பன் டேட்டிங்கை பத்தியோ புரியாது.
சரி.
ஏன்னா இரும்பை பத்தியும் எஃகை பத்தியும் புரிஞ்சுக்கணும்னா அது வந்துட்டு கலவைங்கிற பிரிவுல வருது.
ம்.
இப்போ வந்துட்டு ஒரு உலோக பொருள் இருக்குன்னா அது வந்து தனிமமா இருக்கலாம், அல்லது சேர்மமா இருக்கலாம், அல்லது கலவையா இருக்கலாம். மூணு வாய்ப்பு தான் இருக்குது.
ம்.
தமிழ்நாடு அரசு பாடநூல்ல வந்துட்டு தனிமத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க, சேர்மத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க, கலவைன்னு ஒரு பாடமே கிடையாது.
மிக்ஸ்.
ஜெர்மனியை சேர்ந்த ஆய்வாளர்கள் வந்துட்டு இப்படி விமானம் மாதிரி பண்ணியிருக்காங்களே, இது உண்மையாவே விமானமா இருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பெருசு பண்ணாங்க. அந்த மாடலை பெருசு பண்ணி பறக்க வச்சப்போ ஏரோடைனமிக் சரியா இருந்தது, அது பறந்துச்சு.
ம். இது வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பழங்குடியின மக்கள் செஞ்ச ஒரு மாதிரி
பூர்வீக மக்கள், அமெரிக்க பூர்வீக மக்கள் வந்துட்டு அவங்களாக இருக்கலாம்.
மாயன்ஸ்ன்னு சொல்லலாமா?
கும்பாயா மக்கள்னு சொல்றாங்க அவங்கள. அவங்க ஆமா, கும்பாயா விமானங்கள்னு அதுக்கு பேர்.
கும்பாயா மக்கள். ம்.
இதெல்லாம் ரொம்ப நூற்றாண்டுகள், ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி வந்துட்டு அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க போகும் ஆளுமை வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர், ஊடகவியலாளர் அன்பு அண்ணன் mannarmannan அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உறவுகள் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். தொடர்ந்து நம்முடைய சேனலை பாக்குறீங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்முடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. இப்போ வாங்க அண்ணங்கிட்ட கேள்விகளை முன் வைக்கலாம். அண்ணன், உங்களுடைய மிக முக்கியமான புத்தகங்கள்ல ஒண்ணு இந்த ஆயுத தேசம். இப்ப நீங்க இந்த புத்தகத்துல சொன்ன கருத்து உண்மை என்பது சமீப காலத்துல வரலாற்று சான்றுகளோட நிரூபணம் ஆகியிருக்கு. அதாவது தமிழர்கள் தான் உலகத்திலேயே முதல் முறையாக இரும்பு நாகரிகத்துல காலடி எடுத்து வைத்தவர்கள் என்பது இன்றைக்கு தொல்லியல் சான்றுகளோட மறுக்க முடியாத ஆதாரங்களோட நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அது எல்லாமே பொய் அப்படிங்கிறாங்க. இதையும் அவங்க எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்த இரும்பு நாகரிகம் தொடர்பாக வெளியிட்ட ஆய்வறிக்கையை அடிப்படையா வச்சு பி ஏ கிருஷ்ணன் என்கின்ற வரலாற்று ஆய்வாளர் காலச்சுவடு இதழில் மிக விரிவான கட்டுரை எழுதினாரு. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. நேயர்களோட புரிதலுக்காக அந்த கேள்வியை மட்டும் நான் முன் வச்சுக்கிறேன். ஒரு அகழாய்வு குழியை தோன்றீங்க, அந்த குழியில ஒரு இரும்பு துண்டு கிடைக்குது, அதுக்கு பக்கத்திலேயே ஒரு கறி துண்டு கிடைக்குது. இப்ப அந்த கறி துண்டை கொண்டு போய் காலக்கணிப்பு செய்யறீங்க, கார்பன் காலக்கணிப்பு செய்யறீங்க. அதுல அந்த கரித்துண்டு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு வருது. உடனே இந்த கரித்துண்டும் இரும்பும் ஒரே குழியில தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரித்துண்டோட வயசை இரும்புல ஏத்தி சொல்றீங்க, அது தப்பு. தமிழர்கள் ஒன்னும் உலகத்துல முதல் முறையாக இரும்பு நாகரிகத்துல அடியெடுத்து வைக்கலன்னு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட ஆய்வறிக்கையை அடிப்படையா வச்சே சொல்லி இருக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இப்போ ஆயுத தேசம் நூலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாரும் என்னென்னலாம் சொல்கிறாங்கன்றதை பற்றி நம்ம குறிப்பிட்டு அதுக்கான பதிலையும் கொடுத்துருக்குறோம். நேயர்களுக்காக அதை நான் இங்கே சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் நான் இங்கே முதல்ல குறிப்பிட வேண்டியது என்னென்னா, இப்போது தமிழ்நாட்டில் வந்துட்டு சென்னையில் புத்தக கண்காட்சி நடக்குது இல்லைங்களா?
சரி, ஆமா.
அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு சர்வதேச புத்தக கண்காட்சியும் ஒன்று சென்னையில் நடக்கும்.
ஆமா,
சென்னை புத்தக கண்காட்சிக்கு ஒரு ஒரு கோடி செலவாகுதுன்னா சர்வதேச புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கோடி பண பரிவர்த்தனை இருக்கும்.
ஆறு கோடி. ம்.
ஆமாம், சென்னை புத்தக கண்காட்சியோட நியாயமாக பிரம்மாண்டமான புத்தக கண்காட்சின்றது சர்வதேச புத்தக கண்காட்சி தான். அந்த சர்வதேச புத்தக கண்காட்சியில் அதிகமாக லாபம் பெறக்கூடிய பதிப்பகம் வந்து காலச்சுவடு பதிப்பகம் தான்.
அப்படியா?
ஆமாம், இதுதான் பிராமண எதிர்ப்புமாங்கல்ல.
ம். ம்.
அந்த காலச்சுவடு வந்துட்டு இப்படி ஒரு கட்டுரையை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்ததை வச்சுட்டு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அந்த ஆதாரம்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்குதா? இரும்பின் தொன்மையில கிடையாது.
இல்ல.
இந்த ஆதாரத்தை கொடுத்து நம்புங்க அப்படின்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நம்பத்தகுந்த ஆதாரமே இல்லைன்றாங்க.
ம்.
இந்த புத்தக கண்காட்சியிலையும் இவங்களுக்கு ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ரூபாய்க்கு இதுக்குன்னு டெண்டர்லாம் கொடுப்பாங்க.
ம். ம்.
இது ஆரிய எதிர்ப்பு இல்லையா?
ம்.
ஆனா வந்துட்டு இரும்பு காலம் பழசு, எப்படி இரும்பு காலம் பழசுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆய்வு பண்ணுங்கன்னு நம்ம சொன்னோம்னா எனக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்திலிருந்து ஒரு ரூபாய் வரல. ஒரு நூலக ஆணையோ ஒரு அரசாங்க விருதோ அல்லது என்னுடைய பேரை வந்துட்டு அந்த புத்தகத்துல வந்துட்டு குறிப்பிட்டதோ கூட நடக்கல.
ம்.
ஆனா நம்ம இந்த ஆய்வு பண்ணியிருப்போம். நமக்கு பின்னாடி நம்மளை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி ஒரு கட்டத்துல வேற வழி இல்லாம துப்பு இல்லாம அதை ஒத்துக்கிட்ட அரசாங்கம் வந்துட்டு என்ன பண்ணோம்னா இப்பவும் கூட அந்த கருத்துக்கு எதிரானவர்களை தான் அவங்க வளர்த்து விடுறாங்க. இதை பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இரும்பின் தொன்மையை நிறுவி விட்டது ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நாங்கள் அசந்தோம்னா திருப்பி இரும்பு நாகரிகம் இல்லை, ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் வந்துகிட்டு இருந்தப்போ வண்டியில ரெண்டு இரும்பு விழுந்துச்சுன்னு எழுதிடுவானுங்க.
ம். ம்.
இது மொதல் பிரச்சனை. ரெண்டாவது என்னன்னா, இந்த நூல்லே வந்துட்டு ஆஹ் இல்லாத பாடங்களும் பொல்லாத கேள்விகளும் அப்படின்னு நான் ஒரு பகுதி கொடுத்துருக்கிறேன்.
ஆமாண்ணே.
இப்போ இரும்பு காலம் பற்றின விஷயங்கள் நான் வந்து முத முதல்ல பேசுகிறப்ப ஆரம்பிச்சு தமிழக அரசாங்கம் அறிவிக்கிற வரைக்கும் பொதுமக்களுக்கு அது புரியலை.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு எனக்கும் ரொம்ப இதாக இருந்துச்சு. நம்ம வந்து ரொம்ப சாதாரணமான விஷயங்களை தான் சொல்கிறோம், ஏன் புரியலன்னு பார்க்குறப்ப தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. தமிழ்நாடு அரசாங்கம் பாடநூலில் யார் யாரெல்லாம் படித்தாங்களோ அவங்க யாருக்கும் இரும்பின் தொன்மையை பற்றியோ கார்பன் டேட்டிங்கை பற்றியோ புரியாது.
சரி.
ஏன்னா இப்போ இரும்பை பற்றியும் எக்கை பற்றியும் புரிஞ்சுக்கணும்னா அது வந்துட்டு கலவைங்கிற பிரிவில் வருது. இப்போ வந்துட்டு ஒரு உலோக பொருள் இருக்குன்னா அது வந்து தனிமமாக இருக்கலாம், அல்லது சேர்மமாக இருக்கலாம், அல்லது கலவையாக இருக்கலாம்.
ம்.
மூணு வாய்ப்பு தான் இருக்குது.
ம்.
தமிழ்நாடு அரசு பாடநூலில் வந்துட்டு தனிமத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க, சேர்மத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க, கலவைன்னு ஒரு பாடமே கிடையாது.
மிக்சரை பத்தி எந்த ஒரு பாடமும் கிடையாது.
மிக்சரை பற்றி பாடமே கிடையாது. அப்போ மிக்சரை பற்றி எந்த பாடமே இல்லாமல் இருக்கிறப்போ நீங்கள் இதை விட இவ்வளோ பெரிய ஆய்வறிக்கை கொடுத்தீங்கனாலும் அவனுக்கு எதுவும் புரிய போகிறதில்ல.
ம். ம்.
முதல்ல பாடநூலை திருத்துங்க.
மிக்சரை பற்றி கொடுங்க. அந்த மிக்சரில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சில பொருள் நம்ம உதாரணத்துக்கு வந்துட்டு ஒருத்தர் ஒரு தங்க மோதிரம் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது என்ன மோதிரம்னோன்னா இது வந்து தங்கமும் செம்பும் கலந்ததுங்கன்னு சொல்லுவாரா?
டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டுன்னு சொல்லுவாரு.
டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு. இப்போ இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு போட்டிருக்காரு அவர், என்ன சொல்லுவார்?
ம். தங்கம்னு தான் சொல்லுவாரு.
இல்லைங்க, அதில் வந்து மிச்சம் ரெண்டு கேரட்டுக்கு என்ன இருக்கு?
செம்பு இருக்கு.
செம்பு இருக்குல்ல, அதே சொல்ல மாட்டேன்றாரு.
அது எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல மாட்டாங்கல்ல. அப்போ தங்கம்ல தங்கம்னாலே அதுல செம்பு கலந்ததுன்ற ஒரு அர்த்தம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி இரும்புனாலே அதில் கார்பன் இருக்கும்.
இயற்கையாவே.
இயற்கையாகவே இரும்பு வந்து இயற்கையாக கிடைக்கிறப்பையும் கார்பன் இருக்கும், இரும்பு பிரிச்சு எடுக்கிறப்பையும் கார்பன் இருக்கும்.
சரி.
இதுலேயே வந்துட்டு தொழில்துறைக்காக ரொம்ப குறைவான கார்பன் இருக்க இரும்பை உருவாக்குவாங்க. அதில் கூட ரொம்ப குறைவாக கார்பன் இருக்கும்.
ம்.
சுத்தமாக கார்பன் இல்லாத இரும்பை உருவாக்குறதுன்றது ஏறத்தாழ ரொம்ப கடினம்.
ம்.
ரொம்ப குறைச்சலாக இருக்கிற கார்பன் இருக்க இரும்பு இரும்பாகவே இருக்காது. ஏன்னா இரும்போட தன்மை வந்து கார்பனை சார்ந்து தான் இருக்குது.
ஓகே.
இருபத்தி நாலு கேரட்டில் நகை போட்டு வேண்டியது தானே.
ம்.
ஏன் வந்து ரெண்டு கேரட் செம்பு கலக்கிறாங்கன்னா கலந்தாதான் நகை செய்ய முடியும்.
நகை செய்ய முடியும்.
இல்லாட்டி இந்த நகை வந்துட்டு ரொம்ப எளிமையாக பழுதுபடுற மாதிரி ஆகிடும். இந்த ரெண்டு சதவீதம் செம்பு தான் அந்த இருபத்தி ரெண்டு கேரட்டு தங்கத்தை வந்துட்டு நிற்க வைக்குது இல்லைங்களா?
ஆமா.
அப்போ நைன் ஒன் சிக்ஸ்ன்றது வந்துட்டு அதனுடைய சதவீதம் தொண்ணூத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம் அதில் வந்து தங்கம் இருக்குது, மிச்சம் வந்துட்டு அதில் வந்து செம்பு இருக்குது. இதே மாதிரி தங்கமும் வெள்ளியும் கலப்பாங்க.
ம்.
அதுக்கு வந்து எலக்ட்ரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, இயற்கையாக கிடைக்கும். ஆசம்னு சொல்லுவாங்க. மக்கள் வந்து செயற்கையாக அதை கலக்கிறப்ப அதுக்கு ஆசம்னு பேர். இதை பற்றிலாம் நான் பணத்தின் பயணம் புத்தகத்தில் எழுதியிருக்கேன்.
சரி.
அப்போது பொதுவாக கார்பன் டேட்டிங் எடுக்கிறப்போ ஒரு பொருள் வந்து கிடைக்குது, ஒரு கார்பன் டேட் பண்ண முடியாத பொருள் கிடைக்குது, ஒரு செம்பு கிடைக்குது, ஒரு வெண்கலம் கிடைக்குது, ஒரு மட்பாண்டம் கிடைக்குது, ஒரு கல் கிடைக்குதுன்னா இவங்க சொல்கிற மாதிரி பக்கத்தில் இருக்க கரித்துண்டை வச்சு தான் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இரும்பு கிடைக்கிறப்போ பக்கத்தில் இருக்க கரித்துண்டை வச்சு பண்ண வேணாம்.
ம்.
ஏன்னா இரும்புக்குள்ள கார்பன் இருக்கு. எட்டாம் கிளாஸ் பாடம்.
ஓகே.
அந்த எட்டாம் கிளாஸ் பாடத்துல இந்த ஒரு விஷயத்தை எடுத்த உடனே சில பேர் அவங்களுக்கும் புரியாம கட்டுரை எழுதி அடுத்தவங்களையும் குழப்ப வேண்டியது.
ம்.
தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்ட இரும்பின் தொன்மையில எங்களுக்கு வந்து இரும்பு பொருளுக்கு பக்கத்துல கறி கிடைச்சிச்சு, அதை வச்சு கார்பன் டெஸ்ட் பண்ணோன்னா இருக்கு.
அவங்க கார்பன் டேட்டிங்காக அனுப்பி வச்ச மாதிரி என்பது கரி அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம் அது என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னா கரிம மாதிரின்னு அனுப்பியிருக்காங்க.
ஆமா.
கரிம மாதிரின்னா பக்கத்துல இருக்க கரின்னு கிடையாது அறிவாளிகளே, இரும்புலேருந்து பிரிச்செடுக்கப்பட்ட கறிக்கு பேர் கரிம மாதிரி.
ஓகே. ம்.
அவங்க என்ன சொல்லிருக்காங்க, பக்கத்தில் கிடைச்சன்னு போல அந்த இரும்பிலிருந்து எடுக்கப்பட்ட கரிம மாதிரியை சோதனைக்கு அனுப்பும் போது, அப்ப இரும்புலேருந்து எடுக்கப்பட்ட கரிம மாதிரின்னா இரும்புக்குள்ள கார்பன் இருக்குன்னு தான் உங்களுக்கு தெரியாது.
ம். இயற்கையாவே இரும்புல இருக்கிற கரியை தான் கார்பன் டேட்டிங்க்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
ஆஹ் ஆஹ் அதை அனுப்புறப்போ அது டெஸ்ட்டுக்கு போயிட்டு அதனுடைய காலகட்டம் வருது. இதால சொல்லப்பட்டிருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டு மூணு இரும்பு பொருள் கிடைக்குது, ஒவ்வொரு பொருளோட வயசு வேற வேறையா வருது.
ம். ஆமா.
இது அதில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி. இப்போ வந்து நம்ம ஒரு உதாரணம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நண்பர்கள் வந்துட்டு வெளில போறாங்க, திடீர்னு கடல்ல வந்துட்டு அடிச்சு செத்து போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஒரு ஆகஸ்ட் நாலாம் தேதி இறந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க. வேணாம், அது நல்ல நாள், அது இதுக்கு எடுத்துக்கிட்டு ஏதாவது ஜூலை மூணு இறந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஜூலை மூணாம் தேதி வந்துட்டு அந்த நாலு பேர் இறந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க டெத் ரிப்போர்ட் வர்றப்போ அவங்க நாலு பேரும் ஒன்றாக இறந்து போனார்கள்னு வரும் ஜூலை மூணுன்ட்டு.
ஆமா. ம்.
ஆனா நாலு பேரும் ஒன்னா பிறந்தாங்கன்னு வருமா?
வாய்ப்பு இல்லையே.
நாலு பேரும் வெவ்வேறு நாளில் தானே பிறந்திருப்பாங்க. ஒன்னா இறந்துட்டாங்கன்னா அவங்க ஒன்னா தான் பிறந்திருக்கணும். அப்புறம் எப்படி ஒன்னா இறந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க? பொய்ன்னு யாராவது சொல்ல முடியுமா?
இல்ல.
அதே மாதிரி இந்த இரும்பு பொருள் இருக்குல்ல, இது ஒன்று ஒன்று வேற வேற காலகட்டத்தில் உருவாக்குனது.
ம்.
அதை ஒன்றா புதைக்கிறாங்க. அதை புதைக்கிறப்போ அது கூட புதைக்கப்பட்ட அன்னைக்கு செத்து போன கரிப்பொருள் இருக்கும்ல, அன்னைக்கு செத்து போன தாவரமோ நெல்லோ ஒரு நெரு கரித்துண்டோ கிடைக்குதுன்னா அதுதான் புதைக்கப்பட்ட நாள்.
ம். ம்.
இந்த இரும்பு பொருள்ல இருக்கிற கார்பன் இருக்குல்ல, அது உருவாக்கப்பட்ட நாளை சேர்ந்தது.
அந்த இரும்பு உருவாக்கப்பட்ட நாள்.
உருவாக்கப்பட்ட நாள். ஏன்னா அந்த இரும்பை உருவாக்குறப்ப பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த தாது கூட கரியை போட்டு உலையில அதை எரிப்பாங்க.
ம். ம்.
எரிச்சு அதை வந்து முதல்ல கார்பனேற்றம் பண்ணுவாங்க.
ம்.
கார்பனைசேஷன் அப்படின்னு ஆங்கிலேயர் சொல்லுவாங்க. அது திருப்பி வந்து ஒரு கத்தியை அடிக்கிறப்போ அந்த கார்பனை வெளியேற்றுவாங்க, டீகார்பனைசேஷன் சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணி தான் அந்த பொருள் வருது.
ம்.
இந்த காலகட்டத்தில் உள்ள போன கார்பன் இருக்குல்ல, அதைத்தான் இவங்க எடுத்து ஆய்வு பண்றாங்க.
ம்.
அப்போ இந்த இரும்பு பொருளோட வயசு ஏன் ரொம்ப பழசா வருது, ஏன் மூவாயிரத்தி நானூறு வருது அப்படின்னா இரும்பு பொருள் உருவாக்கப்பட்ட காலகட்டம்.
ஓகே.
ஏன்னா இப்போ நம்ம கிட்ட எல்லாருக்கும் தங்கம் இருக்குல்ல, இந்த தங்கம் எல்லாம் இன்னைக்கு உருவான தங்கம் கிடையாது.
அது உலகம் உருவான போது உருவானது.
உலக ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடியே இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்க நிறைய தங்கம் வந்து எகிப்துல இருந்திருக்கும், ரோம்ல இருந்திருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க நிறைய தங்கம் ரோமாபுரியிலேருந்து வந்தது.
ம். ம்.
ஏன்னா ரோம் கூட நம்ம வர்த்தகம் பண்றப்போ நம்ம தங்கத்தை வாங்கிட்டு மிளகு தானே கொடுத்தோம்.
ஆமா.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய தங்க பொருள் ரோமானியர் காலத்தை சேர்ந்தது. அப்போ நம்ம ஆய்வு பண்ணி பார்க்குறப்போ ஒரு நகையாக பார்க்குறப்போ அது புதுசாக இருந்தாலும் அதனுடைய பழமை, அந்த தங்கத்தோட பழமைங்கிறது அதை விட அதிகம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த இரும்பு காலம் இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு தான் உலகத்தின் மிக விலை உயர்ந்த உலோகம்.
ம்.
அப்போ அந்த விலை உயர்ந்த உலோகத்தை வந்துட்டு ஒருத்தன் ஒரே நாளில் பயன்படுத்த மாட்டான். அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வச்சுக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு நாள் அதை பயன்படுத்துகிற நபர் இறந்து போயிடுவார்.
ஓகே.
இறந்த உடனே அந்த பொருளாக அந்த நபரான வர்றப்போ சரி அந்த நபர் இறந்து போயிட்டாரே அப்படின்னு அவர் ஞாபகமாக அந்த பொருளை அவர் கூட போட்டு புதைச்சிடுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த நபர் இறப்பதற்கு பல நூற்றாண்டுகள், சில சமயம் ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடி இருந்த பொருட்கள்லாம் அவங்க குழியிலேருந்து கிடைக்குது. அதை வச்சுதான் நம்ம தமிழ்நாட்டில் இரும்பின் பழமையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இந்த ஆய்வுனா என்னன்னு தெரியாது. ஏன்னா இந்த இந்த போகிற போக்கில் வந்துட்டு கார்பன் டேட்டிங்கை குறை சொல்லலாம் அப்படின்ற ஒரு முறையை கண்டுபிடிச்சவர் நாகசாமி.
அங்கேயும் அவரு தான் வர்றாரு.
அவர் தான் அவர் தான் குருநாதர்.
ம். ம்.
ஏன்னா கொற்கையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தொம்போதுல அவங்க அகழாய்வு பண்ணுறாங்க.
ம்.
அப்போவே வந்துட்டு ஒரு தமிழி பொறிக்கப்பட்ட பானை ஓடும் ஒரு கரித்துண்டும் கிடைக்குது.
சரி.
இந்த கரித்துண்டு வச்சு பார்க்குறப்போ அது வந்து கிமு எட்டாம் நூற்றாண்டுன்னு வருது.
ம்.
அப்போ கிமு எட்டாம் நூற்றாண்டுல கரித்துண்டு இருக்குன்னா பக்கத்துல இருக்க பானையோடு கிமு எட்டாம் நூற்றாண்டுன்னு எழுதணும்,
அதுல இருக்கிற தமிழ் எழுத்தும் கிமு எட்டாம் நூற்றாண்டுன்னு ஆயிரும்.
போயிடும் ஆயிடும்.
ம்.
தமிழ்நாடு தொல்லியல் துறையோட ஆய்வு அது. என்ன நாகசாமி என்ன யோசிக்கிறாருன்னா, இல்லை இது தப்பா இருக்கு, நான் இதை ஏற்றுக்க மாட்டேன்,
ஏன்னா தமிழியோட தொன்மை வந்து அதிகமா போகுது.
எப்படி நீ வந்து எட்டாம் நூற்றாண்டு கிமு எட்டாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையுடைய தலைவராக இயக்குநராக அவர் பண்ண வேலை என்னன்னா இந்த ஆய்வு முடிவை வந்து ஏற்றுக்க மாட்டேன்ட்டார்.
கார்பன் டேட்டிங்கே ஏத்துக்க மாட்டேன்.
கார்பன் அடுத்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல அவர் வந்து கார்பன் டேட்டிங்கே பண்ணல.
பா.
ம்.
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அவருக்கு நல்ல மாச சம்பளம் கொடுத்து அவர் வந்துட்டு தொல்லியல் துறைக்கு விதியெல்லாம் எழுதிட்டு சங்கர மடத்துக்கு போயிட்டு பஜனை பாடிக்கிட்டு இருந்தாரு. தமிழ்நாடு அரசாங்கம் அவர் நல்லா வச்சுக்கிட்டாங்க, நன்னா வச்சுக்கிட்டாங்க அவரை, இல்லைங்களா?
ம். ம். ம்.
அவர் வந்து சொன்ன அந்த கருதுகோள் வந்துட்டு இவங்க எல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. கார்பன் டேட்டிங் தப்புன்னு சொல்லிடலாம்,
சரி.
புரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு வெளி வெளிப்பாடு தான். அதுவும் திராவிட இயக்கம் வளர்த்தது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சொல்லுவாங்க பாபர் மசூதியை இடிச்சது தப்பு, அது தப்பும்பாங்க. பாபர் மசூதிக்கு கீழே வந்துட்டு கோவில் இருக்கு அப்படின்னு ஆதாரம் கொடுத்தவர் நாகசாமி தான்.
ரைட்டு. ஆ.
இறுதி இறுதி தீர்ப்புல அவருக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க, நாகசாமி அவர்கள் சொன்னபடி அப்படின்றாங்க.
ம்.
அப்போ நீ வளர்த்த பாம்பு இந்தியாவே கடிச்சிட்டு இருக்கு. சங்கிகளுடைய கூடாரம் தமிழ்நாடு தொல்லியல் துறைங்கிறது. அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சுட்டு உண்மையாக ஆய்வு பண்றவங்களும் நக்கல் பண்ண வேண்டியது.
ம்.
உங்களுக்கு சிக்கல் புரியுது இல்லைங்களா? ஒரு கட்டத்தில் அதை ஒண்ணுமே பண்ண முடியலன்றப்ப தான் ஏத்துக்கிறாங்க. இதுல வந்துட்டு இரும்பு காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆரியர்களுக்கு அது ஓப்பு கிடையாது. ஏன்னா அவங்க சொல்றப்ப திராவிட நாகரிகன்றாங்கல்ல, தெலுங்கு வந்து ஐயாயிரம் வருஷம் முன்னாடினா செருப்பாலே அடிச்சிருவாங்க எல்லாரும். அதனால இந்த இரும்பு நாகரிகத்தான் முதல்ல தமிழ் நாகரிகம்னு வருது. திராவிடன்ற வார்த்தையே இல்லை.
ஆமா.
எவ்வளவு வலியோட மென்னு முழுகிட்டு அதை வெளில விட்டுருப்பாங்க அவங்க.
கரெக்டு.
அவங்களே வெளில விட்டாலும் கூட்டாளிங்க ஆறு வருஷம் தாமதம்.
அதுவும் நாலு வருஷ தாமதத்துக்கு பிறகு, ஆறு வருஷ தாமதம்.
ஆமா, அது நாங்கெல்லாம் வந்து எப்பயோ சொல்லிட்டேன். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னேன்,
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த புத்தகத்தோட ஃபர்ஸ்ட் எடிஷன் வருது.
ஃபர்ஸ்ட் எடிஷன்லேயே நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல க இவங்க அதிமுக ஆட்சி காலத்துலேயே அவங்க ரிசர்ச் பண்றாங்க. அந்த முடிவு வந்து எப்பயோ வந்துடுது. இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இப்போதானே அறிவிச்சாங்க, அறிவிக்கிறாங்க. அப்படி வந்தா கூட இது வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க தப்புன்னு பேசணும்ல.
ம்.
அப்போ திராவிடத்துக்கு ரொம்ப பிடித்த பதிப்பகமான காலச்சுவடுல இருந்துட்டு அவங்க அந்த கேள்வி கேட்குறாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பதில் வந்துட்டு தமிழ் அரசாங்கம் நேரடியாக வெளியிடலாம்ல.
ம். கண்டிப்பா.
அப்போ யாருக்கும் புரியாத மாதிரி ஒரு பதில் தான் வெளியிடுவாங்க.
ம்.
தமிழர்களுக்கு புரிஞ்சிட்டுனா தானே உங்க நீங்க வந்து எதிர்கேள்வி கேட்பீங்க. பாடநூலை படிச்சா புரியாது, அறிக்கையை படிச்சா புரியாது, புரியுற மாதிரி நாங்களும் பதில் சொல்ல மாட்டோம். இதுவே இவங்களுடைய சாதனையை சொல்லுங்க அப்படின்னா விளக்கமா சொல்றாங்கல்ல, இன்னைக்கு தேதி இத்தனை மணிக்கு இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் அது அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா.
ஏன் வரலாற்று ஆய்வுகளை அப்படி சொல்ல மாட்டேன்றீங்க?
ம். ஏதோ சும்மா கடமைக்குன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க.
கடமைக்கு இப்போ நம்மெல்லாம் போராடின பின்னாடி என்னன்னா, நாங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த இரும்பு காலம் வெளில வந்துருக்குமாமானுங்க. புரியுதா உங்களுக்கு? நான் ஒரு ஆறு வருஷமா ஒரு அறிக்கை மேலே படுத்து தூங்கிவிட்டு ஒரு ஆய்வு நடக்கூடாம பண்ணிட்டு அந்த ஆய்வு பற்றி சொன்னவர் மேலே அவதூறுலாம் பரப்பிட்டு நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம்.
ம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எப்படி நக்கல் பண்ணிட்டு கடைசியில் நாங்கள் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தணும் கொண்டு வந்து நின்னானுங்களோ அதே மாதிரி ஒரு நாடகம் தான் அடிப்பாங்க. இது வந்துட்டு ஆரியமும் திராவிடமும் நடத்தக்கூடிய ஒரு கூட்டு நாடகம், அவ்வளவுதானே தவிர தமிழர்களுக்கு இரும்பு காலம்ங்கிறது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது.
ம். ம். சரி, இது வந்து துல்லியமான ஆய்வுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆ
ஆனாலும் லாஜிக்கா அவர் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
ஆ அவரு ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
தெலுங்கனூர்ல, சரி ஓகே, நான் அந்த ஆய்வறிக்கையில இருக்கிறதா அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. தெலுங்கனூர்ல ஒரு வாள் கிடைச்சது.
ஆ
அந்த வாளோட வெட்டும் பகுதி வந்து ஒரு காலத்தை சேர்ந்ததா இருக்கு, கிமு ரெண்டாயிரத்தை சேர்ந்ததா இருக்கு.
ம் ம்
ஆனா அந்த வாளோட கைப்பிடி கிமு ஆயிரத்தை சேர்ந்ததா இருக்கு.
ம் ம்
அது எப்படி ஒரே கத்தியில வெட்டுமுனை ஒரு காலத்துலயும் கைப்பிடி இன்னொரு காலத்துலயும் இருக்கும்?
ம்
அப்ப இது பொய் தானே அப்படிங்கிறாரு.
ம் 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 இப்போ நம்ம வீட்டில் சுத்தியல் வச்சிருக்கோம்ல, சுத்தியலோட கைப்பிடியும் சுத்தியலோட இரும்பும் ஒரே காலகட்டத்தை சேர்ந்ததா?
லாஜிக்கா இருக்கே. சரி, அப்படி எப்படி சொல்ல முடியும்?
அப்புறம் ஏன்
சுத்தில் தலைப்பகுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட கைப்பகுதி வந்து செய்வாங்க.
செய்வாங்க? இன்னொன்று, கைப்பகுதி எவ்வளோ காலகட்டத்துக்கு இருக்கும், தலைப்பகுதி எவ்வளோ காலகட்டத்துக்கு இருக்கும்?
அது கைப்பகுதி எந்த மெட்டீரியல் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு.
ஆ கைப்பிடி மாறும் இல்லைங்களா? இப்போ கூட ஒரு வாள் எங்கே உடையும்?
ஆமா, கைப்பிடியில தான் உடையும்.
கைப்பிடியில தான் உடையும். அறிவு இருந்தால் புரியும், புரியுதுங்களா?
ம்.
ஜப்பான்ல கிடைக்கிற சாமுராய் ஸ்வாட்லேயே கத்தி ஒரு காலகட்டமாகவும் கைப்பிடி ஒரு காலகட்டமாகவும் இருக்கும்.
கைப்பிடி வந்து காலகாலத்துக்கு மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, அவங்க வந்து அதனுடைய காலத்தை வாளை வச்சு தான் கணிப்பாங்களே, எது கைப்பிடி வச்சு கணிக்க மாட்டோம்னு ஒரு முறையே வச்சிருக்கிறானுங்க. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாள்கள்லையுமே கைப்பிடி உடையிறதுன்றது ரொம்ப சாதாரணமாக நடக்கும். சில நேரத்தில் அந்த கைப்பிடி நல்லா இருக்கும், மேலே இருக்கிற அந்த இந்த வாளுடைய ஆமாம் போகும், இல்லாட்டி வந்து இந்த வாள் உடைஞ்சு போகும்.
லெதர் கோட்டிங்கு இல்லைன்னா கயிறு. ஆமா. ம்.
வாள் வந்து மழுங்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மழுங்கிட்டுன்னா வாள் நீக்கிட்டு கைப்பிடிக்கேற்ற ஒரு இதை மாத்துறதும் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆமா.
இப்போ வந்துட்டு எகிப்தில் கிடைக்கிற வாள்லாம் பார்த்தீங்கன்னா, அல்லது வந்துட்டு ஹிட்டைட் நாகரிகத்தில் கிடைக்கிற வாள்லாம் பார்த்தீங்கன்னா, வாள் வந்து இரும்புல இருக்கும், கைப்பிடி தங்கத்தில் இருக்கு.
ம். டுட்டன் காமனோட அந்த தங்க வாளை சொல்லலாம்.
ஆமாம், அது எப்படிங்க அது இரும்புல ஒரு வாள், தங்கத்தில் ஒரு கைப்பிடி இருக்கும்?
ம்.
அப்போ வேற உலோகத்திலேயே கைப்பிடி வைக்க முடியும்னா வேற காலகட்டத்தை சேர்ந்த இரும்புல கைப்பிடி வைக்க முடியாதா?
தாராளமா வைக்கலாம். ம்.
பைத்தியக்காரத்தனமா இல்லை அது. வாளுங்கிறது வந்துட்டு நீளமா இருக்குது, பயன்படுத்துகிறோம், கைப்பிடி உடையும், வாளும் உடையும், ரெண்டுக்கும் காலம் மாற்றுவாங்க. இவங்க வந்துட்டு உட்காந்துட்டு தர்பையில் இருக்கிறதுக்கு வாளை பயன்படுத்தலை, நம்ம நம்ம போரிட்டு இருக்கோம்ல இல்லைங்களா?
சரி.
அப்போ அது உடையும், அது தேய்மானமாகும்ல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தோம் நம்ம, இல்லை இல்லை.
ம்.
அப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்துட்டு அந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால அவங்க அதை மாற்றிருப்பாங்க. ரெண்டு வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்த இரும்பை ஒன்றா சேர்த்தா ரெண்டு வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்த கார்பன் கணிப்பு தான் வரும்.
சரிண்ணா, இப்ப எல்லாருக்கும் இந்த புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அந்த ஆய்வறிக்கை தான். அதுல வந்து இதையெல்லாம் சொல்லி இருக்கிறாங்களா
தமிழ்நாடு தமிழ்நாடு அரசினுடைய பாடநூல்லே இது குறிப்பிடப்படணும், பாடநூல்லே குறிப்பிடணும்.
பாட நூல்லையே?
ஏன்னா நமக்கு இவ்வளோ பெரிய இரும்பு காலத்திலேயே நம்ம தான் முன்ன முதல்ல கால் வச்சிருக்கோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே ஆய்வறிக்கைகள் நான் சொல்ற மாதிரி தான் வந்துகிட்டு இருந்தது.
ம். சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தது, இருபத்தி மூணுல வந்தது, இப்போ கடைசியா வந்திருக்கிறது உலகத்திலேயே பழமையானன்னு வந்திருக்கு. இப்போ இந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு போயிட்டு நம்ம கிட்ட கலவைன்னு ஒரு பாடம் இல்லைன்னு சேர்ப்போம், ஏன் சேர்க்க மாட்டேன்றீங்க?
இன்னும் மத்திய தொல்லியல் துறை வந்து இதுக்கு அங்கீகாரம் கொடுக்கல, கொடுத்த உடனே நாங்க சேர்த்துறோம்னு சொல்றாங்க.
மத்திய தொல்லியல் துறை எதுக்கு உனக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்?
என்ன இருந்தாலும் இந்திய தொல்லியல் துறைக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல.
கார்பன் டேட்டிங்ன்றது வந்துட்டு நோபல் பரிசு பெற்ற கண்டுபிடிப்பு.
ஆமா.
இந்த கார்பன் டேட்டிங்கை பண்ணிருக்கிறது பீட்டா லேப், இந்தியாவில் இருக்க லேப் பண்ணலை. நீங்க இந்த ஆய்வறிக்கையை வெளில விட்டுட்டீங்க. அப்போ மத்திய தொல்லியல் துறையை வந்து கொடுக்கும் உட்காந்துன்னு உட்காந்துருக்க வேண்டியதான், ஏன் ஆய்வறிக்கை வெளில விட்டீங்க?
ம்.
ம். சரியான கேள்விதான்.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னன்னா மத்திய தொல்லியல் துறை அங்கீகரிக்கிறதுக்கு ஒன்றும் அவங்க ஒன்றும் சாகித்ய அகாடமியில நீங்க எழுத்தாளரும் கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
நீங்க தனியாக தொல்லியல் துறைன்னு ஒன்று வச்சு தண்ட சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கணும்ல. அப்போ அதனுடைய அறிக்கையை வெளில விடுங்க. பீட்டா லேப்ல வந்ததுக்கு எதுக்கு மத்திய தொல்லியல் துறை வந்து அங்கீகாரம் கொடுக்கணும்?
ம். சரி.
புரியுதா? இதெல்லாம் சும்மா ஒரு உங்களுக்கு என்னன்னா தமிழ்நாடு மக்களுக்கு இது புரியக்கூடாது.
அப்ப இது வந்து வயித்தெரிச்சலின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, வேற என்ன சொல்றது?
ம். எப்பட்றா தமிழ வந்து உலகத்திலேயே முதல்ல இரும்பு நாகரிகத்துல ம்.
முத முதல்ல இரும்பை கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற ஒரு, ஏன்னா சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா இரும்பை நீங்க பின்னாடியே கொண்டு போக முடியாது.
ம்.
சமஸ்கிருதத்துல இரும்புக்குன்னு தனியா பேரே கிடையாது. IS அப்படின்னு ஒரு பேர் இருக்கும் செம்புக்கு. இதுக்கு பேர் வந்து கிருஷ்ணா IS, கருப்பு செம்புன்னு பேர் வச்சிருக்கானுங்க.
ம். ஓ! அப்படியா?
ஆமா, அப்ப இரும்பு காலம் பத்தி நமக்கு வேத கால குறிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது இவனுங்க கிட்டக்க.
ம்.
அது மாதிரி அவங்க வேத காலத்துல இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா அந்த நாகரிகமே செம்பு நாகரிகமா தான் இருக்கு. இங்க மற்ற இடங்களெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கல. நாங்க வந்து வால்காவில இருந்து வந்துகிட்டு இருந்தப்போ நாங்க இரும்பு எடுத்துட்டு வந்தோம்லாம் சொல்ல முடியாது. அதுவும் சொல்லி பார்த்தாங்க, ஆரியர்கள் தான் இந்தியாவுக்கு இரும்பு நாகரிகத்தை கொண்டு வந்தாங்க, எங்களை நாங்க எங்களால தான் நீ இரும்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கப்போ உங்களாலலாம் இல்லடா நாங்க தான் கண்டுபிடிச்சோன்னு தமிழர்கள் வர்றப்போ எரியும் இல்லை இல்லை, அது ரொம்ப அடிப்படையான ஒரு எரிச்சல் தான். ஆனா என்னன்னா இந்த எரிச்சலை இன்னும் எரிய விட்டு யார் வேடிக்கை பார்க்குறாங்க?
திராவிட அரசு.
அவ்வளவுதான்.
அவங்க வந்து வேற வழி இல்லாம இந்த தொன்மையை ஒத்துக்கிட்டாலும் இவங்க பங்காளிகளை வச்சு இப்படி எல்லாம் கட்டுரை எழுதி மட்டம் தட்டுறாங்க.
ம் ம் ஆமா ஆமா
படிக்கும் போதே நினைச்சேன், ஒரே கருகுன வாடை வந்துச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ
இந்த விரிவாக்கப்பட்ட பதிப்புல பண்டைய கால விமானங்களை பத்தி சொல்லி இருக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
இப்போ ஐரோப்பாவில் ஒரு தொழில்நுட்பம் வருதுன்னாலே அது ஐரோப்பாவில் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம அமெரிக்காவில் ஒரு தொழில்நுட்பம் வந்துச்சுன்னா அமெரிக்காவில் தான் உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஒரு தொழில்நுட்பம் ஒரே நாளில் வந்துடாது.
ம்.
ஆர்என்டின்னு சொல்லுவாங்களே, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். ஒருத்தவன் முத முதல்ல வந்துட்டு ஒரு மலை மேலே வெறுங்காலில் நடப்பான், அப்புறம் செருப்பு போட்டு நடப்பான், அப்புறம் ஒரு கால்நடையை கூட்டிகிட்டு நடப்பான்.
ம். ஆமா.
அப்போ தான் ஒத்தையடி பாதைன்னு ஒன்று உருவாகும். அப்புறம் ஒருத்தவன் நம்ம சும்மா நடக்கிறோமே வண்டியை கூட்டு போகணும், வண்டியை வச்சுட்டு போவான், அங்கே வந்து வண்டி பாதை உருவாகும். ராஜா அந்த பாதையை பற்றி கேள்விப்படுவார், அங்கே பெருசாக ஒரு சாலையை போட சொல்லுவார், ராஜபாட்டை உருவாகும். அதுக்கப்புறம் வணிகர்கள்லாம் அங்கே போக ஆரம்பிப்பாங்க, பெருவழி உருவாகும். இப்படி தான் ஒரு பாதை உருவாகும். அதே மாதிரி தான் வரலாற்று ஆய்வுகளும் உருவாகுது. இப்போ ரைட் சகோதரர்கள் வந்து அமெரிக்காவில் விமானத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றாங்களே தவிர ரைட் சகோதரர் தான் முழுக்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
சைக்கிள் மெக்கானிக்குங்க ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்துட்டு ஒரே நாள்ல விமானத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதான் ரைட் சகோதரருடைய கதை. அவங்களுடைய இவங்கெல்லாம் கேட்குறாங்கல்ல, நம்ம தான் பேசினா அவங்க கல்வி தகுதி என்ன இருக்குது, அனுபவம் என்ன இருக்குது, ரைட் சகோதரர்களுக்கு என்ன இருந்துச்சுன்னு என்ன கேட்குறானா? நான் அவங்களுடைய மெமோரியலுக்கே போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஓகே.
ஆமாம், போய் பார்த்துட்டு வந்தேன். அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம். ரைட் சகோதரர்களுக்கு முன்பாகவே ஒருத்தர் வந்துட்டு, அதாவது ரைட் சகோதரர்கள் வந்து விமானத்தை வந்துட்டு பறக்க வச்சுட்டோம் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே இன்னொருத்தர் அறிவிச்சிட்டாரு.
ம்.
எல்லா பத்திரிகையிலும் செய்தி வெளியிடுறாங்க. ரைட் சகோதரர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இதுக்கு சில ஆண்டுகள் முன்பாக நாங்கள் பண்ணிட்டோம், செய்தி தான் வெளில வெளில அப்படின்றாங்க.
ம்.
இப்போ எல்லா நாடுகளும் ரைட் சகோதரர்கள் தான் பண்ணாங்கன்றாங்க. அப்போ அந்த அறிவு எங்கேருந்து வந்துச்சு, இந்த முறை எப்படி நடந்துச்சு, இந்த விமானங்கிற கருதுகோளினுடைய வளர்ச்சி என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இங்கேயே கூட இந்த புஷ்ப விமானம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா, ravanan வந்து
நம்ம சீவக சிந்தாமணியில வந்துட்டு ஒரு மயில் பொறி, ஆளை தூக்கிட்டு பறக்கிற மாதிரி மயில் பொறின்னு இருக்கு. அதே மாதிரி ஈராக்ல வந்துட்டு முத முதல்ல இப்னுன்னு ஒரு நபர் வந்து பறந்தாரு, பறக்கும் மனிதன் அப்படின்னு சொல்லி பாக்தாத்துல ஒருத்தருக்கு சிலை வச்சிருக்காங்க. இது போக கும்பாயா விமானங்கள் அப்படின்னு பேரு.
கும்பாயா.
கும்பாயா விமானங்கள் அதாவது வந்துட்டு அமெரிக்காவில் ஐரோப்பியில் வர்றதுக்கு முன்னாடி அந்த பழங்குடி மக்கள் வந்துட்டு தங்கத்துல சின்ன சின்ன விமானங்களை உருவாக்குனாங்க.
ம். ம்.
அந்த விமானங்களுக்கு தான் கும்பாயா விமானம்னு பேர். அது பார்த்தீங்கன்னா ஒரு பல்லி மாதிரி இருக்கும், ஆனால் ரெக்கை இருக்கும், பறவை மாதிரி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான ரெக்கை இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. ஜெர்மனியை சேர்ந்த ஆய்வாளர்கள் வந்துட்டு இப்படி விமானம் மாதிரி பண்ணியிருக்காங்களே, இது உண்மையாகவே விமானமாக இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பெருசு பண்ணாங்க. அந்த மாடலை பெருசு பண்ணி பறக்க வச்சப்போ ஏரோடைனமிக் சரியாக இருந்தது, அது பறந்துச்சு.
ம். இது வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பழங்குடியின மக்கள் செஞ்ச ஒரு மாதிரி.
பூர்வீக மக்கள், அமெரிக்க பூர்வீக மக்கள் வந்துட்டு அவங்களாக இருக்கலாம்.
மாயன்ஸ்ன்னு சொல்லலாமா?
கும்பாயா மக்கள்னு சொல்றாங்க அவங்கள. அவங்க ஆமா ஆமா கும்பாயா விமானங்கள்னு அதுக்கு பேர்.
கும்பாயா மக்கள். ம்.
இதெல்லாம் ரொம்ப நூற்றாண்டுகள், ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி வந்துட்டு அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றிலாம் இங்கே டாக்குமெண்ட் ஆகலை. அப்போ அந்த விமானம், அந்த ராக்கெட்டுன்ற அறிவெல்லாம் வந்துட்டு ஒன்றா திடீர்னு முளைச்சு வந்துடல.
ம்.
ராக்கெட் வந்து வில்லியம் காங்கிரி வந்து உருவாக்குறாருன்னா இங்கே திப்பு சுல்தான் கிட்டேருந்து அவங்க திருடிட்டு போன ராக்கெட் வச்சு தான் உருவாக்குறாரு
ம். ஆமா, ஆமா.
இல்லைங்களா? அப்போ விமானம் ஒன்று உருவாக்குறாங்கன்னா எங்கேருந்து உருவாக்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது உலகெங்கும் இது தொடர்பாக என்னென்ன ஆராய்ச்சி நடந்துச்சு, தொழில் ரீதியாக என்ன கிடைச்சிருக்குன்றதை பற்றி அந்த பகுதியில் கொஞ்சம் விரிவாக கொடுத்துருக்குறேன். ஏன்னா அதை கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா, ஐரோப்பாவில் இருக்கிறவங்க தான் வந்து இவங்க சொன்னாங்கல்ல, எதா இருந்தாலும் அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க, அமெரிக்காவை பார், அங்கே பார், இங்கே பாரும்பாங்கல்ல, அது மாதிரி இதையும் சொல்கிறோம் கொஞ்சம் அதனுடைய பின் வரலாறையும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருக்கேன்.
சரிண்ணா, நீங்க சொல்ற மாதிரி சீவக சிந்தாமணியிலையும் விமானத்தை பத்தின ஒரு குறிப்பு இருக்கு.
ம் ம்
அப்ப தமிழர்களும் அந்த முயற்சியில ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லலாமா?
எல்லாருமே முயற்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. எல்லாருக்குமே அதில் ஏதாவது ஒரு வெற்றி தோல்வி எல்லாம் கிடைஞ்சிருக்கும்.
ம்.
அது எதுவுமே இல்லாமல்லாம் போயிருக்காது.
இல்ல, அதற்கு ஏதாச்சும் வரலாற்று சான்று இருக்கா இந்த கும்பாயா விமானங்கள் மாதிரி?
இல்லை, என்ன சிக்கல்னா, ஒரு ஆய்வு பொருளை எந்த உலோகத்தில் உருவாக்குறோம் அப்படின்னு இருக்கு.
ம்.
சீவக சிந்தாமணிலேயே கூட அந்த மயில் பொறியை உருவாக்குறப்போ அது வந்துட்டு இந்த கூழை வச்சு, மரத்தை வச்சு, சேலையை வச்சு உருவாக்குனாங்கன்னு இருக்கு. இதே மாதிரி பொருட்களை வச்சு நம்ம ஒரு மாதிரியை உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எத்தனை காலம் இருக்கும்?
அதிகபட்சம் ஒரு பத்து வருஷம்.
பத்து பதினஞ்சு வருஷம் இருக்குமா? தொழில் ரீதியாக நம்ம அது புதஞ்சு போச்சு தோணுனா கிடைக்குமா?
வாய்ப்பு இல்லையே, மக்கி போயிரும்.
கிடைக்காது இல்லைங்களா? அப்போ எந்த மெட்டீரியல் வச்சு பண்ணுறாங்கன்னு இருக்குல்ல. அப்போது விமானங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பண்ணுறப்பே கூட ரொம்ப கனமான பொருட்களை பண்ண முடியாது. இப்போ இருக்கிற விமானங்கள் பார்த்தீங்கன்னா டியூரலுமினியம்ங்கிற ஒரு உலோகத்தில் உருவாக்குறாங்க.
ம்.
அலுமினியத்தில் ஒரு மேம்படுத்தப்பட்ட அலுமினியம். இந்த விமானங்களே மூழ்கி போச்சுன்னா கூட, இப்போ கப்பல்லாம் கடல்லேருந்து எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விமானங்களை ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடி எடுக்க முடியாது. இப்போ விமானம்ங்கிறது எடை குறைவான அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கிறதுனால உண்மையிலே விமானம் பற்றின ஆய்வுகள் நடந்திருக்கான்றதை நம்ம வந்துட்டு டாக்குமெண்ட்ஸில் தான் தேட முடியுமே தவிர நேரடியான தொல்லியல் மாதிரிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
உங்களுடைய இந்த ஆயுத தேசத்துல தமிழர்கள் வந்து ராக்கெட் தொழில்நுட்பத்துல முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சான்றாக நாணயங்களை காட்டுறீங்க.
ம் ஆமாம்.
நாணயங்களுக்கு பின்னாடி இந்த ராக்கெட்டுகள், பீரங்கிகளோட உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டு இருக்கிறத சான்றா எடுத்து காட்டுறீங்க.
ம் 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 ம்
மறுக்க முடியாத சான்று. அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லை, அந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்கல கிடைக்கல.
கிடைக்கல. ம்.
ஏன்னா வந்துட்டு இப்போ கொங்கு சேரர்கள் மட்டும்தான் ஐம்பது விதமான நாணயம் வெளியிட்டிருக்காங்க.
ஐம்பது விதமான நாணயங்கள்.
வெரைட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வித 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 விதமாக வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
இது என்ன காரணத்துக்காகன்னு தெரியல. இந்த மாதிரி விதவிதமான நாணயங்கள் வெளியிட்டவங்க தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு.
ம்.
ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வகை நாணயம் தான் பார்க்க முடியும். அவ்வளோ பெரிய பேரரசராக இருந்தாலும் அவர் அவ்வளோதான் வெளியிட்டிருக்காரு. ஆனால் இவங்க வந்துட்டு என்னன்னா, யார் அரசருங்கிறத பற்றியோ இல்லை என்ன நிகழ்ச்சிங்கிறத பற்றியோ அதை பற்றி கவலையே இல்லாமல் இந்த பொருட்களை வந்து ஆவணப்படுத்தணுன்ற மாதிரியே ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம்.
அவங்க அவங்களோட ஃபோக்கஸ் அங்கே இருந்திருக்கு. ஏன்னா சேரர்கள் பார்க்குறப்ப அவங்களுடைய சின்னமே வந்துட்டு ஆயுதம் தான், வில்லம்பு தான்.
வில்லு, அம்பு.
அதை ஆரம்பித்து பின்னாடி வந்துட்டு சேரர்கள் வந்துட்டு சேர நாட்டில் தான் இருக்கிறாங்க. கொங்கு நாட்டில் நல்ல இரும்பு கிடைக்குதுன்றப்ப கொங்கு நாட்டுக்கு வந்து கொங்கு நாட்டை பிடிச்சி கொங்கு சேரராக மாறுறாங்க.
ம். ஆமா, இன்னொரு கிளான் வந்து உருவாகுது.
அப்போ ஆமாம் உருவாகுது. பொறையர்னு ஒரு கிளான் உருவாகி அவங்க வந்து கொங்கு பகுதி ஆட்சி பண்ணி அந்த இரும்பு அவங்க பயன்படுத்துகிறாங்க. இப்படி ஆயுதங்கள் மேலே உண்மையாகவே அவங்களுக்கு நாட்டம் இருந்தது சேரர்களுக்கு தான். இப்போ வந்து மூவேந்தர் இருக்காங்க, பாண்டியர் மட்டும் தானே தமிழ்ச்சங்கம் நடத்துனாங்க, சோழர் மட்டும் தானே அவங்க வரலாற்று ஆவணப்படுத்தினாங்க இல்லைங்களா?
ஆ. ஆமா.
அப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று பண்ணியிருப்பாங்கல்ல. இதில் இந்த சேர வரலாற்றை வந்து அப்படியே நம்ம கைவிட்டுறப்ப என்ன ஆகுதுன்னா நமக்கு நிறைய செய்திகள் தெரியாமல் போகுது. கொங்கு சேரர் தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க. அந்த சேரர் சொல்லி நீங்கள் கேரளாவில் வந்து ஆய்வு பண்ண முடியல நியாயம், கோயம்புத்தூர்லேயும் ஆய்வு பண்ண முடியல, சிக்கல் புரியுதுங்களா உங்களுக்கு?
ம், ம். ம்.
அப்போ அந்த கொங்கு சேரர் மரபை பற்றி ஏன் யாரும் ஆய்வு பண்ணலை, அதை பற்றி அது அந்த மரபுல வந்து என்னதான் பண்ணாங்கன்னு பார்க்குறப்ப தான் எனக்கு இந்த விஷயங்கள் தெரிய வந்துச்சு. இதில் பெரிய சிக்கல் என்னன்னா, கொங்கு பகுதி வந்துட்டு ரொம்ப அதிகமாக போரில் அழிஞ்சு போன பகுதி.
ஓகே.
இந்த நூலே நான் குறிப்பிட்டிருப்பேன். ஒரு கல்வெட்டில் ஒவ்வொரு துண்ணும் வெவ்வேறு ஊரில் கிடைக்கும்.
ம்.
நாற்பது வருஷம் முன்னாடி பார்த்தது இப்போ போய் பார்த்தீங்கன்னாலும் இங்கே அங்கே பார்க்க முடியாது. பொதுமக்களுக்கு வந்து வரலாற்று அறிவு பெரிய அளவில் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.
ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று பொருளுங்கன்னு சொல்லிட்டீங்கனாலே வந்து காணா போயிடும்.
ம். கல்வெட்டை குப்புற போட்டு துணி துவைச்ச ஆளுங்க தானே?
துணி துவைச்ச அதெல்லாம் ரொம்ப நிறையாவே இருக்குது. என்னன்னா மற்ற ஊரில் வந்துட்டு அரசாங்கமே பண்ணும். இப்போ ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டெல்லாம் பிடபிள்யூடி பிடிங்கிட்டு போச்சு.
ம், ம்.
ஆங்கிலேயர் காலகட்டத்தில் அணை கட்டுறதுன்னு இவங்க பிடிங்கிட்டு போனாங்க. கோயம்புத்தூர்ல பொதுமக்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வரலாற்று புரிதல் இல்லை, அவங்க கொஞ்சம் பொருளாதார சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் அதை வந்துட்டு குறை சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வந்துட்டு பொருளாதாரம் தான் மரியாதைன்ற மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்கிறாங்க. வரலாறு தான் மரியாதைன்ற மனநிலையே அங்கே இல்லை. அதன் காரணமாக பெரிய அளவில் வரலாற்று அழிவு நடந்திருக்கு. இருந்தாலும் கூட அங்கே முறைப்படியான ஆய்வுகள் நடத்தினா வேறு ஏதாவது கிடைக்கலாம்.
ம். சரிண்ணே, பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க மகிழ்ச்சி, நன்றி. உறவுகளே, உங்களுக்கு இந்த விரிவாக்கப்பட்ட ஆயுத தேசம் புத்தகம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான தொடர்பு என்ன கொடுக்குறேன், நீங்க தொடர்பு கொண்டு இந்த புத்தகங்களை வாங்கி படிங்க. ரொம்ப அருமையான பல வரலாற்று தகவல்கள் இருக்கு. நமக்காக பல வரலாற்று தகவலை சொன்ன அண்ணன் மன்னன் மன்னனுக்கு உங்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கலாம். அண்ணன் நன்றிண்ணே.
நன்றி.